ஸ்ரீ குருப்பியோ நமக. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சென்னை தாம்பரம் மணிமங்கலத்துக்கு நம்ம போகிறோம். ரொம்ப அழகான ஒரு சரித்திர முக்கியம் வாய்ந்த ஒரு கிராமம் அப்படின்னு சொல்லலாம். முதல்ல இந்த கோயிலுக்கு நாங்கள் எப்படி போனோம் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. அதுக்கப்புறம் கோயிலோட சிறப்புகள் பற்றி பார்க்கலாம். மணிமங்கலம் வரைக்கும் போக வேண்டிய ஒரு வேலை வந்து சின்னதாக இருந்தது. அதாவது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த திருவாதிரை அன்னைக்கு வந்து விடிய காலையில் கிளம்புற வேலை இருந்தது. சரி, அப்படியே போயிட்டு என்ன பண்ணுறோம்னாக்கா அந்த வேலையை முடிக்கிறோம். முடித்த கையோடையே சரி, நம்ம அவ்வளோ தூரம் எங்கே போனாலுமே சரி, அந்த ஏதாவது ஒரு ஊருக்கு போகிறோன்னா பக்கத்தில் என்ன கோயில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி, ஏன்னா நம்ம இதுக்காக மெனக்கட்டு போகிறது அப்படிங்கிறது முடியாது. போகிற இடத்துல எந்த கோயில் நம்மளுக்கு அம்மா எந்த அம்பாலோ சிவனோ பெருமாளோ யார் கூப்பிடுறாங்களோ அங்கே போய் பார்த்துருவோம். ஸோ அங்கே விசாரிச்சுட்டு போகும்போது இந்த மாதிரி ஒரு கோயில் இருக்குது, பழங்காலத்து கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. கோயில் போகிற வரைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா அது சிவனோட கோயிலா பெருமாளோட கோயிலா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. சரி, யாராக இருந்தாலும் நம்ம போய் பார்க்குறது அப்படிங்கிறதே பெரிய புண்ணியம், பெரிய பாக்கியம் இல்லையா? அதனால் நாங்கள் கிளம்பிட்டோம். காலையில் ஒரு 8, 8:30க்கெலாம் கோயிலுக்கு போயிட்டோங்க. போய் பார்த்தாக்கா அங்கே வந்து சிவபெருமானோட கோயில், சின்ன கோயில் தான், ஆனால் பழங்காலத்து மிகவும் பழமை வாய்ந்த ஒரு கோயில். சுற்றிலும் பார்த்தீங்கன்னாக்கா செடி கொடிகள் மரங்களோட ரொம்ப அழகாக ரொம்ப ரம்யமாக இருந்தது. ஒரு கிராமத்தில் மணிமங்கலம் அப்படிங்கிற அந்த இடத்துல அந்த கோயில் இருந்தது. ரொம்ப அழகாக அமைதியான ஒரு கோயிலாக இருந்ததுங்க. சில கோயிலில் போன உடனே பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு மன அமைதி, ஒரு மனசுக்குள்ளே ஏதோ ஒரு சந்தோஷம், நம்மளை அறியாமலே ஒரு மகிழ்ச்சி வந்து நமக்கு அப்படியே பெருக்கெடுத்து வரும் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு உணர்வு, ஒரு தெய்வீக உணர்வு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். கரெக்டாக நாங்கள் போகிறோம். அன்னைக்கு வந்து திருவாதிரை, எந்த கோயிலையும் அபிஷேகம் பார்க்க முடியலன்னு ஒரு சின்ன வருத்தம் இருந்தது. நாங்கள் போகிறோம் கரெக்டாக அப்போ தான் சிவபெருமானுக்காக நாங்கள் அபிஷேகங்கள் நடந்தது. நல்ல கண்ணார நாங்கள் அபிஷேகம் முழுக்க பார்த்தோங்க. அடுத்தது அம்பாலோட அபிஷேகத்தையும் கண்ணால் பார்த்தோம். இதில் அம்பாள் பேர் பார்த்தீங்கன்னாக்கா ஞானாம்பிகைங்க. அப்படியே ஞானத்தோட அம்மா பார்த்தீங்கன்னா அவ்வளவு ரம்யமாக, அவ்வளோ தேஜஸோட, அவ்வளவு ஒலியோட, அதாவது வார்த்தைகளால் வர்ணிக்க முடியல. அவ்வளவு அழகாக அம்மா வந்து நம்மக்கிட்ட அப்படியே பேசுகிற ஒரு தன்மையோட, ஒரு சிறு புன்னகையோட அவ்வளவு அழகாக நின்ற கோலத்தில் தேவி இருந்தாங்க. எப்போவுமே சிவனோட ஆலயங்கள்னாக்கா சிவபெருமானோட அந்த பாட்டுக்கள் அது கேட்குறத நம்ம வழக்கம் இல்லையா? அதுதான் ஒலிபெருக்கியில் வந்து போடுவாங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஹனுமன் சாலிசா வந்து போட்டிருந்தாங்க. அடுத்தது ஸ்ரீ சுக்தம், அதாவது சிவனோட ஆலயத்தில் உட்காந்து முதல் முறையாக நாங்கள் வந்து ஹனுமன் சாலிசாவும் ஸ்ரீ சுக்தமும் வந்து நாங்கள் பாடினோம். அதுவே வந்து ஒரு பெரிய சந்தோஷமாக மன நிறைவாக இருந்தது. கூடுதலாக லலிதா சகசரநாமமும் அங்கே வந்து போட்டாங்க. அம்பாள் அபிஷேகம் நடக்கும் பொழுது அம்பாளுக்கான லலிதா சகசரநாமம் பாராயணம் பண்ணிக்கிட்டே கண் குளிர அபிஷேகம் பார்த்து அந்த தீபாராதனைகளை பார்த்து முடித்தோம். இதையும் நான் உங்களோட கண்டிப்பாக ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த கோயில் எந்த அளவுக்கு அழகாக இருந்ததோ அதே போல் அங்கே வந்திருந்த மக்கள், ஜனங்கள்லாம் வந்திருந்தாங்க இல்லையா, அங்கே வந்திருந்த அந்த பக்தர்களோட மனசும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அழகாக அவங்க எல்லாருமே ரொம்ப அன்பாக பாசமாக பேசினாங்க. சுவாமி வந்து நம்மளை கூப்பிட்டாதான் நம்மளால் போய் அவரை பார்க்கவே முடியும் இல்லைங்களா? அதுவும் கரெக்டாக நம்ம மனசுக்குள்ளே என்ன தோணுச்சோ, அதாவது அன்னைக்கு திருவாதிரை அபிஷேகம் பார்த்தாச்சு, அடுத்தது திருவாதிரைனாலே என்னங்க, திருவாதிரை களியும் அந்த கூட்டும் தானே. பார்த்தா அங்கே பிரசாதமும் அதுதான் கொடுத்தாங்க. தெய்வத்தோட பிரசாதம் கண்டிப்பாக அது சுவையாக தான் இருக்கும். அதில் என்னன்னாக்கா ஒரு பூரிப்பு, ஒரு சந்தோஷத்தோட அந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டோம். அதாவது நம்ம திருவாதிரை அன்னைக்கு அபிஷேகம் பார்க்க முடியாதுன்னு நினச்சப்ப அபிஷேகம் பார்த்தோம். அதே போல் அந்த களியும் அந்த கூட்டும் வந்து கொடுத்தது அப்படிங்கிறது இதெல்லாம் சுவாமியோட ஒரு வரம் மாதிரியே தான் எங்களுக்கு இருந்தது. ஏதோ போனோம், கோயிலுக்கு போனோம், ஏதோ பிரசாதம் கொடுத்தாங்க, நாங்கள் சாப்பிட்டோம், அது கிடையாது. அப்படியே உணர்வு பூர்வமாக அந்த சிவபெருமானும் அம்பிகையும் அப்படி பேசுகிறாங்க நம்ம கிட்ட. அம்மையப்பனே வந்து அந்த களியும் கூட்டும் கொடுத்ததாக தான் நாங்கள் இன்னைய வரைக்கும் அதை வந்து உணர்றோம் நாங்கள். இது மிகவும் உணர்வு பூர்வமான ஒரு உன்னதமான நிகழ்வு அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்தது கோயிலோட சிறப்புகள் பார்க்கலாம். இது வந்து ராஜசிம்ஹ பல்லவனால் 7ஆம் நூற்றாண்டில் எழுப்பப்பட்ட ஒரு கோயில். பல்லவ, சோழ, விஜயநகர மன்னர்கள் போற்றிய ஆலயம். அதாவது வரங்கள் நிறைய கொடுக்கும் ஒரு ஆலயம் அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த ஊர் பேரு பார்த்தீங்கன்னாக்கா மணிமங்கலம். மணினாக்கா காலம், ஓசை, நவமணி அப்படின்னு பல்வேறு பொருள்கள் வந்து இருக்குதுங்க. எனினும் நவமணிகளில் ஒன்றான அந்த ரத்தினத்தையே வந்து மணி அப்படின்னு குறிப்பிடுவார்கள். மணிமங்கலத்தின் மற்றொரு பெயர் பார்த்தீங்கன்னாக்கா ரத்தின கிராமம் அப்படிங்கிற பேரும் இருந்திருக்கு. வணிகர்கள் வாழ்ந்த ஒரு பெரிய கிராமம் அப்படின்னு சொல்லுவாங்க. செல்வந்தர்கள் வாழ்ந்த ஊரான மணிமங்கலம் இன்னைக்கும் நமக்கு வந்து நிறைந்த செல்வம் வேணும் அப்படின்னாக்கா இந்த கைலாசநாதர்கிட்டையும் அம்பிகை கிட்டையும் ஞானாம்பிகை வந்து ஒரு ஞானத்தை, ஒரு தெளிவை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அம்பிகையாக, குரு ஸ்வரூபிணியாக, மிகவும் சோபை பொருந்தியவளாக. அதாவது சோபைக்கு வந்து நிறைய அர்த்தங்கள் இருந்தாலும் உத்கிருஷ்டமான சோபை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஞானம் தான், வித்யை தான் ரொம்ப மிக உயர்ந்த சோபை அப்படின்னு சொல்லுவாங்க. ஞான ஒளியாக உருக்கிய பொன்னை போன்று பிரகாசத்தோட இந்த தேவி வந்து நின்ற கோலத்துல அவ்வளவு அழகா இருக்காங்க. ஸ்ரீவித்யை அப்படின்னு தேவி உபாசனையை சொல்கிறோம் இல்லைங்களா? வித்யா அப்படின்னாலே ஞானம் தான். ஸ்ரீவித்யை உபாசகர்கள் எல்லாம் கண்டிப்பா வழிபட வேண்டிய ஒரு தெய்வம்னாக்கா இந்த ஞானாம்பிகை தேவி தான். ஞானம் அப்படின்னோடனே எனக்கு என்ன தோணுதுனாக்கா அங்க இருக்க குருக்கள் பத்தி எனக்கு சொல்லணுங்க. அந்த குருக்கள் பார்த்தீங்கன்னாக்கா அம்மாவுக்கு அவ்வளோ நேர்த்தியா அவ்வளோ அழகா அபிஷேகங்கள் பண்ணி அந்த அலங்காரங்களை வந்து பார்த்து பார்த்து பண்ணாரு. அவர் என்ன சொன்னாருனாக்கா, நான் எத்தனை ஸ்லோகம் எனக்கு தெரியுது அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாதுமா, ஆனால் அம்மா கிட்ட வந்து நான் பாசமாக அம்மாவுக்கு செய்வேன், நான் என்ன கேட்கணும். அதாவது அவருக்கு வந்து அவர் அந்த கோயிலுக்கு வந்து ஒரு வாரத்திலே அம்மா வந்து அந்த கடை கண்ணால் அவரை வந்து பார்த்தாங்களாம். அம்மா கண்ணை திறந்து பார்த்த அந்த காட்சியை வந்து இவர் பார்த்துருக்காருங்க. எவ்வளோ பெரிய ஒரு குடுப்பனை இல்லைங்களா? அவர் வந்து சொல்றாரு, நான் அம்மையப்பன் கிட்ட, ஐயா கிட்டேயும் சரி அம்மா கிட்டேயும் சரி நான் போய் ஒரு விஷயம் சொல்றேன் கேட்குறேன்னாக்கா அதை அப்படியே உடனே நடத்தி கொடுப்பாங்களாம். அதாவது நம்ம சொல்றதை அவங்க அப்படியே கேட்டு நமக்கு உடனே கை மேல அப்படியே நடத்தி கொடுத்துட்றாங்க அப்படிங்கிறத அதை ரொம்ப உணர்வு பூர்வமா உள்ளார்ந்து அவர் வந்து சொன்னாருங்க. நம்ம ஆசைகள், அதாவது நம்ம ஆசைகள் எந்த பட்சத்துல இருக்கணும்னாக்கா ஒரு நேர்மையான பட்சத்துல இருக்கக்கூடிய ஆசைகளை நம்ம சொல்லும் பொழுது உடனுக்கு உடன் பலனை அப்படியே கை மேலே கொடுத்துட்றாங்க. அந்த கோயில் இன்னொரு சிறப்பு என்னன்னாக்கா, ருத்ராட்சம் மரம் வந்து அங்கே வந்து வளருதுங்க. அதுவும் ஒரு பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இங்கே இருக்கும் கைலாசநாதரையும் ஞானாம்பிகையும் நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வரோம் அப்படின்னாக்கா
கண்டிப்பாக திருமண பேரு மற்றும் குழந்தை பேரு, அது மட்டும் இல்லாமல்
வேலை வாய்ப்பும் ரொம்ப எளிதாக கிடைக்குதாங்க.
சிவபெருமான் கருவறையை சுற்றி பார்த்தீங்கன்னாக்கா கோஷ்ட தெய்வங்களான அந்த நர்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மதேவர், துர்க்கை இவங்க எல்லாம் நம்ம ஒரு சேர பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் விநாயகருக்கு தனி சன்னதியும், முருகப்பெருமான் வள்ளி தேவயானையோட ரொம்ப அழகா அங்கே அவருக்கான ஒரு தனி சன்னதியும் இருக்கு. சண்டிகேஸ்வரர், பைரவர், நவகிரகங்கள் இவங்க எல்லாருக்குமே தனித்தனி சன்னதிகள் வந்து அங்கே இருக்கு. நந்தி தேவர், அந்த நந்தி பகவானும் அவ்வளவு கம்பீரமாக அங்கே வீற்றிருக்கிறார்.
அங்கே வந்து ஒரு பெரிய அரச மரமும் இருக்குங்க. அந்த அரச மரத்தை அடியில் உட்காந்து ஒரு 2 நிமிஷம் மௌனமாக அந்த சிவபெருமானோட நாமத்தை சொல்லிக்கிட்டு உங்களோட பிரார்த்தனை, உங்கள் வேண்டுதல் என்ன இருக்கோ அங்கே உட்காந்து அம்மையப்பன் கிட்ட சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக அது வந்து நிறைவேறுங்க. உங்களுக்காக அம்மையப்பனை எடுத்து போட்டிருக்கேன், கண்ணால் பாருங்கள், நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் முடிஞ்சதுன்னா நேரில் போய் பார்த்துட்டு வாங்க. புது வருடம் வந்து பிறக்க போகுது இல்லையா? இந்த நியூ இயர்க்கு நம்ம எங்கே போகலாம், எந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கவங்க கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வேண்டுதல்கள் அத்தனையும் நிறைவேறுங்க. புது வருஷம் புதிதாய் நமக்கு சாதகமாக மலருங்க.